பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, அவள் போகும் பாதை என்னவென்று எனக்கே புரியலப்பா. நான் பாட்டு போடுறது எனக்கே பிடிக்கும், அவளுக்கு எப்படி பிடிக்கும்? அவள் டான்ஸ் ஆடும்.
ஆமா. ஏண்டி ஒரு புருஷனை அடிச்சு இப்படி தள்ளிட்டு வரிய, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடி? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. ஊர்ல இருக்கிறவங்களாம் ஒரு புல்லு பூச்சி இல்லையான்னு கேக்குறான். அதுக்கு என்ன ட்ரை பண்ண விட மாட்டேன்றியாடி.
என் பின்னாடி நீ ஆன்னு తిరుగుతావే, నీకు సిగ్గులేదు?
எனக்கு முடிந்தது என்னடி சிக்கி எடுக்கிறதுக்கு? నువ్వంటే నాకు చాలా ఇష్టం.
నువ్వంటే నాకు చాలా కష్టం.
తారా,
వస్తానమ్మా.
சிக்ஸ் அடிச்ச மாதிரியே கை தூக்கின்னு போறேன். வச்சதும் இல்லாம ஒஸ்தானா? அடியே இடியே இடிச்சாலும் உன்னை நான் விட மாட்டேன்டி. இருடி வர்றேன்.
చెప్పండి మా.
நான் வெளியே போகணும்.
అమ్మా, இந்த நேரத்துல தனியா போతున్నాரா? நானும் கூட வரேம்மா.
இல்லை, நான் தனியாக தான் போகணும். நீங்கள் யாரும் கூட வர வேண்டாம், நான் போகிறேன்.
அம்மா சொன்னா கேளுங்க. அம்மா, அம்மா,
ஆமா, அம்மா எங்க போறாங்க?
నాకు తెలీదు.
நீ அடிச்சதுல நாக்கு தள்ளி தாண்டி போச்சு. திருப்பி நீ அடிச்சேன்னா எது எது எங்கெங்க தள்ளுதுன்னே தெரியாதுடி. அவங்க சௌகரியத்துக்கு அவங்க வெளியே போயிட்டாங்க, நம்ம சௌகரியத்துக்கு உள்ள போயிடுவோம். வா வா வாடி வாடினா இந்த சமயம் தாண்டி நம்ம நல்ல நேரம்.
ஹலோ ஹலோ மேடம், அந்த ஐடி? இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அட்ரஸ் ஆச்சு. யாராக இருக்கும்?
யோ, காலைல மூடு வரும்போது கவுத்தாட்டுறியா? யார் யா நீ?
அம்மா இல்லை.
எங்க அம்மா செத்து ரொம்ப நாள் ஆச்சு.
உங்கள் அம்மா இல்லை, வீட்டு அம்மாவை கேட்குறேன்.
அந்த அம்மா நைட்டு போய் இன்னும் வரலையா?
அந்த அம்மா காரில் இருக்காங்க, போய் கூப்பிட்டு வாங்க.
கார்ல இருக்காங்களா? சார், என்ன சார் ஆச்சு?
நேற்று என் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தாங்க. அட்ரஸை பார்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள், டாக்டர் கூப்பிட்டு காட்டுங்க.
சரி சார், ரொம்ப thanks sir. மெதுவாக கூப்பிட்டு போமா, பார்த்து மேலே படுக்க வை.
வரேன்.
ம். ஐயா வேற வந்துட்டாரு.
இவன் எங்க இங்க வந்துட்டு போறான்? இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்க? யார் அவன்?
சார், நம்ம அம்மா அவங்க வீட்டு வாசல்ல மழை கட்சி ஊன்ட்டாங்களாம் சார்.
எதுக்கு இங்க வந்துட்டு போறான்?
காரோட எடுத்துன்னு வந்து விட்டு போறாரு சார்.
என்னது, மயக்கடிச்சிட்டாங்களா? அம்மா எங்க இப்ப?
மேலே இருக்காங்க சார்.
லீனா, லீனா!
வேகமா போறான், என்ன பண்ணுவான்னு தெரியலையே.
நேற்று போதையில் காரை எங்கே விட்டோம்? இங்கே தானே எங்கேயோ விட்ட மாதிரி தெரிஞ்சது. அதான் நம்ம கார் தான். இனிமேல் சரக்கு அடிக்கிறப்ப இதுக்கு கொஞ்சம் ஊற்றி விடணும், அப்போ தான் நிற்காம ஓடும்.
இங்க வா. இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னு தெரியுமா? அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி எதுவுமே நடக்கல, நம்மளுக்கும் கல்யாணம் ஆகி எதுவுமே நடக்கல. அந்த மலைகிராம் கூட்டு போய் கொஞ்சம் சொக்கு பொடி போட்டோன்னு வச்சுக்கோ, நடக்கிறதெல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சொக்க வைக்காத, கட்டிலுக்கு என்ன நீ கத்த வைக்காத.
சொக்கு பொடி போட்டு என சொக்க வைக்காத, கட்டிலுக்கு என்ன நீ கட்டி வைக்காத.
அச்சு வெல்லமே அச்சடிச்சு நான் அஞ்சு நிக்கிறேன்.
வெக்கப்பட்டு நான் விட்டு போட்டு போறேன், என விக்க வைக்கிற. அத்தாடி அம்மாடி.
சொக்கு பொடி போட்டு என்ன சொக்க வைக்காத, கட்டிலுக்கு என்ன நீ கத்த வைக்காத.
சொக்கு பொடி போட்டு என்ன சொக்க வைக்காத, கட்டிலுக்கு என்ன நீ கட்டி வைக்காத. மச்சானே வந்தியே அச்சாரம் தந்தியே சொல்லாத சொல்லாத.
சிட்டான உன்னோடு செட்டாக வந்தேனே, இல்லாத கொல்லாத. பரியா பரியா பரியாடி, தரியா தரியா தரியாடி.
கணக்கு பண்ண கதைக்காதே, கதைக்கு ஆகாது முறைக்காதே.
நீ மொத்தம் தீதானடி, குளி போக நின்று நடி, அணைச்சாலே போதுமடி, அடங்கி போவே அடியே நான். ஆத்தா ஆத்தாடி அம்மாடியே, கூத்தா கூத்தா துள்ளப்பாடியே. ஆத்தா ஆத்தாடி அம்மாடியே, கூத்தா கூத்தா துள்ளப்பாடியே. சொக்கு பொடி போட்டு என்ன சொக்க வைக்காத, கட்டிலுக்கு என்ன நீ கத்த வைக்காத.
சொக்கு பொடி போட்டு என்ன சொக்க வைக்காத, கட்டிலுக்கு என்ன நீ கட்டி வைக்காத.
அச்சு வெல்லமே அச்சடிச்சு நான் அஞ்சு நிக்கிறேன்.
வெக்கப்பட்டு நான் விட்டு போட்டு போறேன், என்ன விக்க வைக்கிற. அத்தாடி அம்மாடி.